ഭയങ്കര ഹരാസ്മെന്റ് വീഡിയോ എടുക്കണേ. സാറിനൊക്കെ ഇനി എവിടെ പുറത്ത് കിട്ടിയാ തീർക്കും ഞാന്, കൊന്നിട്ട് പോയി കൊന്നിടും.
கேரள மாநிலம் பாலக்காடு அனக்கரா பகுதியில் அரசு மேல்நிலைப்பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. அந்த பள்ளியில் ஏராளமான மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். பள்ளிக்கு மாணவர்கள் செல்போன் கொண்டு வரக்கூடாது என்ற உத்தரவு அனைத்து பள்ளிகளிலுமே அமலில் இருக்கின்றது. இதேபோன்றுதான் அனக்கரா அரசு பள்ளியிலும் மாணவர்கள் செல்போன் கொண்டு வர தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அந்த பள்ளியில் பிளஸ் ஒன் படிக்கும் ஒரு மாணவன் பள்ளிக்கு செல்போன் கொண்டு வந்தபடி இருந்திருக்கிறான். இதனை கவனித்த வகுப்பு ஆசிரியர்கள் அந்த மாணவனை செல்போன் கொண்டு வரக்கூடாது என்று அறிவுறுத்தியுள்ளதாக தெரிகிறது. ஆனால் அந்த மாணவன் செல்போனை பள்ளிக்கு கொண்டு வந்து வகுப்பறையில் பயன்படுத்தியபடி இருந்திருக்கிறான். சம்பவத்தன்றும் அந்த மாணவன் வகுப்பறையில் வைத்து செல்போனை பயன்படுத்தியிருக்கிறான். அதனை பார்த்த ஆசிரியர் அந்த மாணவனிடமிருந்து செல்போனை பறிமுதல் செய்தார். ஆசிரியர் செல்போனை பறித்ததால் ஆத்திரமடைந்த அந்த மாணவன் ஆசிரியரிடம் தகராறு செய்திருக்கிறான். பின்பு அந்த செல்போன் பள்ளி தலைமை ஆசிரியரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த அந்த மாணவன் நேராக தலைமை ஆசிரியரின் அறைக்கு ஆவேசமாக வந்தான். பின்பு தலைமை ஆசிரியரின் எதிரே இருந்த இருக்கையில் தோரணையாக அமர்ந்து கொண்டு பேசினான். அப்போது தனது செல்போனை திருப்பி தந்து விடுமாறு தலைமை ஆசிரியரிடம் ஆக்ரோஷமாக சத்தமாக கேட்டான். மாணவனின் இந்த செயல்பாட்டை தலைமை ஆசிரியர் மற்றும் மற்ற ஆசிரியர்கள் அதிர்ச்சியுடன் பார்த்தனர். ஆக்ரோஷமாக பேசிய மாணவரிடம் தலைமை ஆசிரியர் எதுவும் பேசவில்லை. இருந்த போதிலும் அந்த மாணவன் ஆக்ரோஷமாக பொங்கி பேசியபடியே இருந்தான். மேலும் தனது செல்போனை தந்து விடுமாறு கேட்டான். ஆனால் அதற்கு தலைமை ஆசிரியர் மறுப்பு தெரிவித்து விட்டார். இதனால் மேலும் ஆத்திரமடைந்த அந்த மாணவன், எனது செல்போனை திரும்ப தராவிட்டால் பள்ளியை விட்டு வெளியே வரும்போது கொன்று விடுவேன் என்று தலைமை ஆசிரியரை பகிரங்கமாக மிரட்டினான். பின்பு தலைமை ஆசிரியரின் அறையில் இருந்து வேகமாக வெளியேறினான். கொன்று விடுவேன் என்று பகிரங்க கொலை மிரட்டல் விடுத்த போதிலும் மாணவனின் எதிர்காலம் கருதி அவன் மீது பள்ளி தரப்பில் போலீஸ் நிலையத்தில் புகார் எதுவும் கொடுக்கப்படவில்லை. அதே நேரத்தில் அந்த மாணவனின் பெற்றோரை பள்ளிக்கு வரவழைத்து அவனது ஒழுக்கக்கேடான செயலை பற்றி கூறினர். இந்த நிலையில் தலைமை ஆசிரியரின் அறைக்குள் சென்று அவரிடம் ஆவேசமாக பேசி மாணவன் கொலை மிரட்டல் விடுக்கும் வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகின்றது. செல்போன் பயன்பாடு ஒரு மாணவனை எந்த அளவிற்கு ஆக்ரோஷமடைய செய்கிறது என்பதை எடுத்துக்காட்டும் வகையில் இந்த வீடியோ இருக்கிறது என்பதை யாராலும் மறுக்க முடியாது.